M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அவங்க வந்து தடைப்பட்ட இயக்கத்துக்கு வந்து யூடியூப் மூலியமா ஆதரவு தெரிவிச்சாங்க, அதனாலதான் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா, இது வந்து இறைவன் ஒருவனே, இறை தூதர் நபிகள் நாயகம் மட்டுமே, இந்த வாசகம் இருக்குது.
ம்.
இது வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் உச்சரிக்கக்கூடிய ஒரு வாசகம்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் மார்க்க அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள் பாய், இந்த தேர்தல் நடத்துறது இந்த ஜனநாயக விஷயம், இதை இந்த ஜனநாயக அடிப்படையில் அப்படின்னு சொன்னீங்கன்னா மார்க்க அடிப்படையில் சொல்லுங்கள் பாய்.
ம். ம். ம்.
நீங்கள் தனியாக உங்கள் கருத்து சொல்லாதீங்க, மார்க்க அடிப்படையில் சொல்லுங்கன்னு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டிங்கன்னா ஆமாங்க தவறுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம். ம். எதனால தவறு?
ஒரு தலித்து திமுகவை எதிர்த்தா புளு சங்கின்றான், ஒரு முஸ்லீமு திமுக எதிர்த்தா பச்சை சங்கின்றான். ஆக மொத்தம் இவனுக்கு என்ன சங்கியோ சொங்கியோன்னு
நாங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் வந்து கால் ஊன்ற விடவே மாட்டோம், ஆர்எஸ்எஸ்ஸை முழுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ற திமுக இதை பின்பற்றுது அப்படின்னு சொல்றீங்களா?
அவங்க சொல்கிறது உண்மை தானே. கால் ஊன்றது இல்லை, கால் ஊன்ற விடுறது இல்லை. அவங்க நேராக கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டுறாங்க.
ம். ம்.
ஒரு கால் வச்சு ஏன்டா நீ த தத்தளிக்கிற, நீ வா, நீங்க எங்கள் முதுகில் சவாரி செய்யுங்க, நீங்கள் எங்கே இறங்கணுமோ அங்கே இறக்கி விட்டு போகிறேன்றாங்க.
ம். ம். ம்.
இதே திமுக ஆட்சியில் தான் வந்து என்ஐஏக்கு காவல் நிலைய அனுமதி கொடுத்தது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்துலேயே அண்ணாமலை சொல்கிறாரு சிபிஐ கொடுங்கன்னு, அதையும் கொடுக்க மாட்டேன்றார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குலேயும் வந்து சிபிஐ கேட்குறாங்க, அதையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஏன்னா இந்த ரெண்டு வழக்குலையும் பாதிக்கப்படுறது திமுக கட்சிக்காரன். ஆனால் கோயம்புத்தூர் வழக்கில் அப்படியே என்ஐஏக்கு போனாலும் நாசமாக போனாலும் பாதிக்கப்படுறது முஸ்லீம் தானே. சோடு மன்சூர் பசங்க பேசுனானுங்க, சோடு மன்சூரை ஏன் நீங்கள் வந்து கைது பண்ணணும்? புள்ள தப்பு செஞ்சால் அப்பனை கைது பண்ணுறதா? அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன செய்யுதோ அதுதானே திமுகவும் செய்யுதுன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த வந்து தீவிரவாதம் பயங்கரவாதம் கூட தொடர்பு இருந்தாருன்னு சொல்லி இதே யூபா சட்டத்தில் கைது பண்ணாலும் தடம் மாறிய தடா ரஹீம்னு தான் போடுவீங்க.
ம்.
நல்லா இருந்தார் திடீர்னு தீவிரவாதி கிட்ட தொடர்பு இருந்தார் தான். ஆனால் அவங்க போட்ட கேஸ் பொய் கேஸுன்னு சொல்லி யாரும் எழுத மாட்டீங்க.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் திரு தடா ரஹீம் அவர்கள். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள் வரவேற்போம். வணக்கம்ண்ணா.
வாங்க.
மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட உப்பா என்கிற சட்டத்தின் கீழ் ஆறு பேரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. அதோட சட்டத்தோட விளக்கம் என்ன, ஏன் கைது செஞ்சிருக்காங்க?
யூபா சட்டத்தில் ஆறு பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் கைது பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சோடு மன்சூர்னு சொல்லி ஒரு எழுத்தாளர், அவர் அவர் உட்பட அவருடைய மகன்கள் இரண்டு பேர், மொத்தம் ஆறு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த யூபா சட்டம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது ஒரு தடுப்பு காவல் சட்டம் தான். எப்படி தடா சட்டம் எப்படியோ பொடா சட்டம் எப்படியோ அது போன்றது தான் யூபா சட்டம்.
ம். ம். ம்.
இந்த யூ ஊப்பான்னு சொன்னால் யூஏபிஏ, யூபா யூப்பான்னு சொன்னால் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ட் ஆக்ட்ன்றது தான் இந்த விரிவாக்கம்.
ம். ம். ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொண்டு வந்த சட்டம் இல்லை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நேரு பிரதமராக இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட ஒரு ஒரு கொடுமையான சட்டம் தான் இந்த யூபா சட்டம்.
ம். ம். ம்.
ஆனால் நைன்டி சிக்ஸ்டி நைனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கொண்டு வரும்போது இது இந்தியா முழுக்க இந்த சட்டம் அமல்படுத்தப்படாது.
ம்.
குறிப்பாக வந்து வடகிழக்கு மாநிலங்கள், ஏன்னா வடகிழக்கு மாநிலங்கள் அப்போ வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்.
வடகிழக்கு மாநிலங்களுக்காக இந்த சட்டம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை யூபா சட்டமே கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதன் பிறகு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இந்த யூபா சட்டத்தை பயன்படுத்தவே இல்லை. அதன் பிறகு காங்கிரஸ் வந்து தடா சட்டம் கொண்டு வந்தது, அப்புறம் பாஜக பொடா சட்டம் கொண்டு வந்தது.
ம்.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா யூபா சட்டத்தை ஒட்டி தான் இருக்கும் இந்த சட்டங்கள்லாம், தடா பொடா எல்லாமே. ஆனால் இந்த யூபா சட்டம் மட்டும் அப்படியே இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று காங்கிரஸ் ஆட்சி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணு சரியாக தெரில.
ம்.
அப்போது வந்து காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போது வந்து உள்துறை அமைச்சராக வந்து நம்முடைய ப சிதம்பரம் இருக்கும்போது இந்த யூபா சட்டத்தை, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ட் ஆக்டை வந்து இந்தியா முழுக்க வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க.
ம். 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 நடைமுறைப்படுத்துறாங்க. ம்.
காங்கிரஸ் ஆட்சியில் தான் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினாங்க.
ம். ம்.
அதன் பிறகு காங்கிரஸ் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதை தொடர்ந்து இது பிஜேபி ஆட்சி நடக்குது.
ம்.
பத்தாண்டு முடிஞ்சு இப்போ பதினோராவது ஆண்டு தொடருது.
ம்.
ஆனால் இந்த யூபா சட்டத்தில் இன்றைக்கி இந்தியா முழுக்க யாரை கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களை கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
மற்ற ஒரு அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், அது நக்சல்பாரிகளாகவும் இல்லது மொழி ரீதியான போராளிகள், இது போன்ற நபர்கள் மீது இந்த வழக்கு யூபா சட்டம் வந்து பாய்ஞ்சிருக்கு. இந்த யூபா சட்டத்தில் வந்து செக்ஷன் மாதிரியே இருக்குது. அந்த செக்ஷன் கொடிய செக்ஷனும் இருக்குது. அந்த சட்டத்தில் போட்டாங்கன்னு சொன்னால் அவ்வளோ சாதாரணமாக வெளியே வர முடியாது இருக்குது. அதே நேரத்தில் லேசான சில ஆக்டும் அதில் இருக்குதுன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு. அப்போது இந்த சட்டங்களை வந்து இப்போ வந்து சமீபமாக வந்து பாஜக வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிராகவே பயன்படுத்திட்டு வராங்க.
நீங்க முஸ்லீமுக்கு எதிராக தான் இந்த சட்டம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நூறு விழுக்காடு அப்படி தான் பயன்படுத்திட்டு வராங்க.
ம். ம்.
குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்ஐஏ என்கின்ற தேசிய புலனாய்வு முகாமை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க என்ஐஏன்ட்டு.
ம். ம். ம்.
இந்த என்ஐஏ வந்து எப்போ கொண்டு வந்ததுன்னு சொன்னால் இதுவும் காங்கிரஸ் ஆட்சியில் என்ஐ கொண்டு வந்தது தான் என்ஐஏ.
ம்.
என்ஐஏ என்கின்ற அது வந்து அது ஒரு விங்கு, போலீஸ் தான் அவங்க, ஒரு விங்கு. எப்படி சிபிஐயோ அதேமாரி என்ஐஏ தேசிய புலனாய்வு முகாமைன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அது கொண்டு வந்த பிறகு இப்போ அவங்க பிடிக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே யூபா சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து வழக்கை பதிவு செய்கிறாங்க, வழக்கே பதிவு செய்கிறாங்க.
பதிவு செய்கிறாங்க.
அது இல்லாமல் மாநில அரசாங்கமும் இப்போ என்ன பண்ணுதுன்னு சொன்னால் இப்போ நவீனமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யூபா சட்டத்தில் தான் எல்லாரையுமே கைது கொண்டு அதுக்கு தான் வந்து இப்போது இந்த சுவடு மன்சூர் உட்பட ஒரு ஆறு பேரை வந்து மாநில அரசு, தமிழக அரசு, அதுவும் சைபர் கிரைம் வழக்கே வந்து சைபர் கிரைம் வழக்கு இது.
ம். அவங்க வந்து தடைப்பட்ட இயக்கத்துக்கு வந்து யூடியூப் மூலியமா ஆதரவு தெரிவிச்சாங்க, அதனால தான் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்றது இல்லை. நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூல்லா, இது வந்து இறைவன் ஒருவனே, இறை தூதர் நபிகள் நாயகம் மட்டுமே, இந்த வாசகம் இருக்குது.
ம். ம்.
இது வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் உச்சரிக்கக்கூடிய ஒரு வாசகம். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதை வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு அமைப்பு, இப்போ ஐஎஸ்ஐஎஸ் அவங்க கொடியில் லா இலாஹ இல்லல்லா எழுதியிருக்காங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சில முஸ்லீம் எதிர்ப்பான மனநிலை கொண்டவங்களும் சரி, பாருங்க இவங்கெல்லாம் ஐஎஸ்ஐஎஸ்ல
தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கிறாங்க.
சித்த புரியுங்களா?
ம்.
அப்போது அந்த வாசகம் வந்து இறைவன் ஒருவனே, இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் அப்படின்றது தான் அந்த வாசகத்தினுடைய இது.
ம்.
இப்போ அவங்க ஐஎஸ்ஐஎஸ் கொடி உருவாக்கி அந்த கொடியில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதுனாங்கன்றதுக்காக நான் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி கூட என்னை ஒப்பிட்டாங்கன்னா அது எப்படி சரி வருமா? இப்போ இது போன்ற கீழ்த்தரமான நீசத்தனமான வேலைகளை வந்து தொடர்ந்து உளவுத்துறைகள், அதாவது என்னையும் ஈடுபடுது, அதேமாரி வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்ல மாநில உளவுத்துறையும் அது போன்ற கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபடுறாங்க.
இப்ப திமுகவும் அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இப்போ ஊடகங்கள் அப்படி தானே செய்திகளாக வெளிக்கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த சுவடு மன்சூர் உட்பட இவங்க கைது செய்யப்படும் போது அவங்கக்கிட்ட என்ன நீங்கள் கைப்பற்றினீங்க?
ம்.
அவங்க வீடியோ பேசியிருக்காங்க. அதாவது இந்த நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் ஜனநாயக சட்டத்திட்டத்தை கட்டுப்பட்டு பொது வெளியில் எது வேணால் பேசலாம், கருத்து சுதந்திரன்றீங்க.
ம்.
அதே பேச்சை வந்து நான் பேசினா கருத்து சுதந்திரம் இல்லை, அது தீவிரவாதத்தை தூண்டுற மாதிரி இருக்குன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குது?
இது ஜனநாயக நாடு, சமூக நீதி காத்த நாடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது அப்புறம் அவங்க எப்படி அதை கையில எடுப்பாங்க?
இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்க, இப்போ இந்த நாட்டை வந்து தேர்தல் பாதை என்பது திருட்டு பாதை, இது வந்து இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் தவறானது, தேர்தலே கூடாது, ஜனநாயகம் என்பது போலியானது, இதெல்லாம் மார்க்க அடிப்படையில் தவறு.
ம்.
சரியா தவறான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா என்கிட்ட தவறுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம். இந்த இந்த முறையே தவறு அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ நீங்கள் மார்க்க அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள் பாய், இந்த தேர்தல் நடத்துறது இந்த ஜனநாயக விஷயம், இதை இந்த ஜனநாயக அடிப்படையில் அப்படின்னு சொன்னீங்கன்னா மார்க்க அடிப்படையில் சொல்லுங்கள் பாய்.
ம். ம். ம்.
நீங்கள் தனியாக உங்கள் கருத்து சொல்லாதீங்க, மார்க்க அடிப்படையில் சொல்லுங்கன்னு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா ஆமாங்க தவறுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம். ம். எதனால தவறு?
அது மார்க்கம் சொல்லியிருக்கிற விஷயம்தான்.
ம்.
அப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் தவறுன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
வேறு எதுவும் சொல்லலை.
ம். ம்.
ஆனால் நான் அதை ஊக்குவிக்கலை, நல்லா புரிஞ்சுங்க, நான் அதை ஊக்குவிக்கலை, தவறுன்னு சொல்கிறேன்.
ம்.
மார்க்கம் சொல்லியிருக்கேன்னு சொன்னால் ஆமாம் அது தவறு தான். நான் மார்க்கம் வந்து இல்லை இது ஜனநாயகத்தையும் அரசியலையும் ஏற்றிச்சு மார்க்கம்னு சொன்னேன்னா அதுதான் மிகப்பெரிய தவறு, புரியுதுங்களா? இஸ்லாமிய மரபுகளுக்கு உட்பட்டு இந்த தேர்தல் ஜனநாயகம் இந்த நடைமுறையே தவறானது.
உதாரணம் வச்சுங்க.
ம்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் தவறுன்னு சொல்கிறேன். இது வந்து தீவிரவாதி இவர், பயங்கரவாதி இவருன்னு சொன்னால் அது எப்படி கேவலமாக இருக்குமா இல்லையா? நான் தீவிரவாத செயலில் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டால் தான் என்னை தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லணும். இப்போ அதேமாரி தான் இந்த சோடு மன்சூர் விஷயம். இந்தியா கூட்டணி நின்றுது. இந்தியா கூட்டணி வந்து விகிதாச்சார அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும் முஸ்லீம்களை பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்களா? மகாராஷ்டிராவில் ஒரு முஸ்லீம் கூட வேட்பாளர் நிப்பாட்டல. பீகாரில் அவ்வளோ பெரிய பதினெட்டு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் முஸ்லீம்கள் உள்ள ஒரு மாநிலத்தில் ஒரே ஒரு எம்பியை தான் கொடுத்தாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் யூபியில் மட்டும்தான் அஞ்சு அஞ்சு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்தியா கூட்டணியை சொல்கிறேன். பாஜக கிட்ட நாங்கள் போகவே இல்லைப்பா.
சமூக நீதி காப்பாளர்கிட்ட கேட்குறீங்க.
ஆ சமூக நீதி காப்பாளர்கிட்ட கேட்குறோம். சமூக நீதி காப்பாளர்கள் இவனுங்க என்ன கொடுத்தானுங்க? இதை பற்றி நம்ம பேசணும்னு சொன்னால் என்ன பாஜகன்றானுங்க, வந்து பச்சை சங்கின்றானுங்க. ஒரு தலித்து திமுகவை எதிர்த்தா புளு சங்கின்றான், ஒரு முஸ்லீமு திமுக எதிர்த்தா பச்சை சங்கின்றான். ஆக மொத்தம் இவனுங்க என்ன சங்கியோ சொங்கியோன்னு தெரியல.
அப்ப திமுக யார் எதிர்த்தாலும் சங்கியா ஆயிடுவாங்களா?
அப்படி தான் இருக்குது.
ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி எதுக்குது திமுகவை, பாஜகவும் பி டீமுன்றான்.
ம்.
சொல்கிறேன்னா இல்லையா? இப்போ ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித்தை எதிர்க்கிறாப்புல, அவரை தான் புளு சங்கின்றான். இப்போ நான் எதிர்த்தேன்னா என்ன பச்சை சங்கின்றான். ஆனால் எங்களை போன்று பாஜக அரசு எதிர்க்கிறதுக்கு நாங்கள் எதிர்க்கிறதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இவனுக்கு எதிர்க்கிறது இல்லை. யார் இந்த திமுகவும் திமுகவை அடி அடிவருடிகளாக செயல்படக்கூடிய நபர்களும் நம்ம அந்தளவு கடுமையாக இவங்களை எதிர்க்கிறோம். ஆனால் நமக்கு அப்படி பேர். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த சோடு மன்சூர் கைது செய்யப்பட்டார். எதுக்காக கைது செய்யப்பட்டார்னா, இந்த இஸ்லாமிய பேரரசு, அதாவது கிலாஃபத் என்கின்ற இஸ்லாமிய பேரரசை பற்றி பேசினார் பொதுவில். அதுதான் தப்பு. அதுவும் சைபர் கிரைம், தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் தான் இந்த வழக்கு பதிவு செஞ்சு அவங்களை கைது பண்ணியிருக்கு.
ம்.
நான் தான் சொல்கிறேன், அது வந்து ஒரு இஸ்லாமிய பேரரசு ஆண்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலும் இந்த நாட்டில் இஸ்லாமிய பேரரசு ஆண்டு இருக்காங்க. ஆண்டு இருக்காங்கன்னும் போது அங்கே நடக்கக்கூடிய குறை நிறைகளை பற்றி பொது வெளியில் பேசுவது சட்ட விதிக்கு உட்பட்ட விஷயம் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க மீது ஏன் வழக்கு போட்டீங்கன்றான். சரி, நீங்கள் இது வழக்கு போடுறீங்க, சரி எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுன்னா கூட அதுவும் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
அப்போ நாங்கள் என்ன தாண்டா பண்ணுறது? இந்த யூபா சட்டம் என்பது இப்படி வந்து ஒரு உடனே பெயிலில் வந்துடக்கூடாது, ஜாமீனில் வந்துடக்கூடாது. அவனை நீண்ட காலமாக விசாரணை இல்லாமல் சிறையில் வச்சு கொடுமைப்படுத்தப்படணும்.
ம்.
அதே நேரத்தில் அந்த காவல் நிலையத்தில் கொடுத்த கொடுக்க கொடுத்ததாக சொல்லப்படக்கூடிய வாக்குமூலங்கள்லாம் வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா இந்த யூபா சட்டத்தில் அப்படி சில பல சரத்துகள் இருக்குது. அந்த சரத்துகளின் அடிப்படையில் ஒரு நபரை எவ்வளோ நாள் வேணால் கூட குடி முடிஞ்ச அளவுக்கு சிறையில் வைக்கணும் அப்படின்றதுடைய திட்டத்தின் எதிரொலி தான் இந்த சட்டத்தை இப்போ மாநில அரசுகளை கூட இப்போ பயன்படுத்திட்டு வருது.
ம்.
முன்னாடி வந்து அதான் வடகிழக்கு மாநிலங்கள் பயன்படுத்தப்பட, அப்புறம் காஷ்மீர் பயன்படுத்தப்பட்டது, இப்போ இந்தியா முழுக்கும் பயன்படுத்தினாங்க. இப்போ மாநில அரசுகள் சைபர் கிரைமே வந்து பயன்படுத்துதுன்னா பாருங்கள், விசித்திரமாக இல்லை.
ம். தமிழ்நாட்டிலேயே அதை இப்போ நடைமுறைப்படுத்துறாங்க.
ஆமாம், இப்போ இப்போ இவங்க ஆறு பேரையும் வந்து தமிழக அரசு, தமிழக காவல்துறை சைபர் கிரைம் போட்ட வழக்கு தான்.
ம்.
வேறு யாரும் வந்து என்ஐயும் போடல, சிபிஐயும் போடல.
இப்போ நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் வந்து கால் ஊன்ற விடவே மாட்டோம், ஆர்எஸ்எஸ்ஸை முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிற திமுக இதை பின்பற்றுது அப்படின்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அவங்க சொல்கிறது உண்மை தானே. கால் ஊன்றதுக்கு இல்லை, கால் ஊன்ற விடுறது இல்லை. அவங்க நேராக கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டுறாங்க.
ம். ம்.
ஒரு கால் வச்சு ஏன்டா நீ த தத்தளிக்கிற, நீ வா, நீங்க எங்கள் முதுகில் சவாரி செய்யுங்க, நீங்கள் எங்கே இறங்கணுமோ அங்கே இறக்கி விட்டு போகிறேன்றாங்க.
ம். ம். ம்.
இதே திமுக ஆட்சியில் தான் வந்து என்ஐஏக்கு காவல் நிலைய அனுமதி கொடுத்தது. பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக ஆட்சி வெளியும் வந்து என்ஐஏக்கு அனுமதி கொடுக்கல, காவல் நிலைய அனுமதி கொடுக்கல. இன்றைக்கி திமுக ஆட்சி வந்தோடனே காவல் நிலையத்தில் அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிற மாதிரி, கோயம்புத்தூரில் வந்து சிலிண்டர் வெடிச்சுன்னு சொல்லிட்டு வழக்கு.
ம்.
அண்ணாமலை சொன்னார், இல்லை இது தீவிரவாதம், பயங்கரவாதம், இது வந்து என்ஐஏ கிட்ட கொடுத்து விசாரணை பண்ணுனாரு. அண்ணாமலை சொன்ன ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்லேயும் வந்து முதல்வர் வந்து இது என்ஐஏக்கு கொடுத்து அந்த வழக்கு என்ன பண்ணிட்டாரு, கொடுத்துட்டாரு இல்லையா, என்ஐஏ கொடுத்துட்டாரு.
ம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்துலேயே அண்ணாமலை சொல்கிறாரு சிபிஐ கொடுங்கன்னு, அதையும் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஏன் கொடுக்கல?
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குலேயும் வந்து சிபிஐ கேட்குறாங்க, அதையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஏன்னா இந்த ரெண்டு வழக்குலேயும் பாதிக்கப்படுறது திமுக கட்சிக்காரன். ஆனால் கோயம்புத்தூர் வழக்கில் அப்படியே என்ஐஏக்கு போனாலும் நாசமாக போனாலும் பாதிக்கப்படுறது முஸ்லீம் தானே, ஓட்டு போட்டாங்கல்ல, அதோடு முடிஞ்சுது அவங்க கதை. இப்போ என்ஐஏ வந்து யாரை கைது பண்ணால் என்ன நமக்கு அப்படின்ற ஒரு மனநிலை தான் அந்த வழக்கு கேட்டோன்னே பயந்து போய் அடுத்த இரவோடு இரவாக வந்து என்ஐஏக்கு கொடுத்தீங்க.
அப்போ அவங்களுக்கு
இன்றைக்கி அதே தானே கள்ளக்குறிச்சி விசேஷாராய விஷயத்துக்கு வந்து சிபிஐ கொடுங்கன்னு கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியது தானே. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்தில் சிபிஐ கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானே.
இப்போ குறிப்பாக வந்து இந்த வழக்கு தொடுக்கிறவங்களுக்கு த பேச்சுரிமை, எழுத்துரிமை, சுதந்திரம் இல்லாமல் இருக்குமா? இல்லை தனிப்பட்ட யார் வேணாலும் இந்த பேச்சுரிமை வழக்குரிமை இல்லாமல் இருக்குமா? அந்த ச- இந்த சவால்.
இல்லை, ஆக மொத்தம் என்னன்னு சொன்னால் இது வந்து அதாவது இது வந்து எப்படின்னா, நான் தான் நான் சொன்னேன்னா சட்ட விதிக்கு உட்பட்ட விஷயங்கள் தான் பேசியிருக்காங்க. இது தவறானது இல்லை, இது ஏதோ நடக்காத சொல்ல, நாங்கள் இங்கே அதை மாரி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லலை.
ம்.
இஸ்லாமிய பேரரசு, உதுமானிய பேரரசு, ஒட்டமான் பேரரசுன்னு வரலாற்று புத்தகங்கள் இருக்குது. அந்த வரலாற்று புத்தகங்களுடைய பிற ஒரு பதிப்பாக தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்கே உண்டான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு உண்டான பாணியில் பேசுகிறாங்க. அது பேசுனது சட்ட விரோதம் அப்படின்னு சொன்னால் அப்போ கருத்து சுதந்திரம் என்னன்றதை பேசக்கூடாது. யாரை யாரை பற்றியும் பேசக்கூடாது, பேசக்கூடாது இல்லைங்களா?
ம். ம். அப்போ சுதந்திரம் நம்ம எதுக்காக வாங்கணும்?
ஆ அப்போ ஏன் பேசக்கூடாது? அப்போ நான் அவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் அந்த பேசுகிற பேச்சு கேட்டுட்டு நான் என்ன சொல்ல, வன்முறை, தீவிரவாதம், பயங்கரவாதத்தில் ஈடுபடுறாங்கன்னா அவங்கள கைது பண்ணி உள்ளே போடுங்க, அது சட்ட விதிக்கு உட்பட்ட விஷயம். அதை விட்டுட்டு ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, அதுவும் வந்து ஏதோ ஒன்று பேசலை, கற்பனையில் பேசலையே, கற்பனையில் பேசலையே.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலும் இந்த நாட்டை ஆண்டு இருக்கு, இந்த நாட்டைன்றதுல உலகத்தில் ஆண்டு இருக்கு.
ஒட்டமான் பேரரசுன்ற ஒரு அதன் பிறகு முதல் உலகப் போர்லேயும் ரெண்டாவது உலகப் போர்லேயும் ஒட்டுமொத்தமாக அந்த இஸ்லாமிய பேரரசை அழித்து ஒழிச்சிங்க. அத்தனை நாடுகளும் ஒன்று சேர்ந்து அழித்து ஒழிச்சிங்க. ஏன்னா இஸ்லாமிய பேரரசுன்னு ஒன்று இருக்கக்கூடாது அப்படின்ற திட்டமிடல் தான் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அழிச்சானுங்க. அந்த நிகழ்வுகளை இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லுவது சட்ட விதிக்கு எதிரானதா? அதை தானே சுவடு மன்சூருடைய பசங்க வந்து வீடியோவில் பேச, சரி சுவடு மன்சூர் பசங்க பேசுனானுங்க, சுவடு மன்சூரை ஏன் நீங்கள் வந்து கைது பண்ணணும்? புள்ள தப்பு செஞ்சால் அப்பனை கைது பண்ணுறதா? புள்ள கொலை கொலைகார கொ கொலை பண்ணிட்டு வந்தானே அப்பனை கைது பண்ணி அந்த கொலையில் சேர்ப்பீங்களா? அப்போ எவ்வளோ அதுவும் இல்லாமல் அந்த சுவடு மன்சூர் என்றவர் கடந்த ஆண்டு வந்து அண்ணா கருணாநிதி கலைஞர் ஏன் கருணாநிதி ஏன் கலைஞர் ஆனார் அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அண்ணா கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அரசு வெளியிட்ட அந்த செய்தி மலரில் வந்து அவருடைய கட்டுரை வந்திருக்கு. யார்? சோடு மன்சூர் என்ற அந்த கைது பண்ணக்கூடிய ஒரு நபருடைய அவருடைய கட்டுரையும் அதில் வந்திருக்குன்னு போது, அப்போது எந்த அளவுக்கு திமுக இருக்கு பாருங்க.
இப்போ
திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய திமுக கட்சி ஆள வேண்டும் என்று நினச்சவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுதுன்னா, அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன செய்யுதோ அதுதானே திமுகவும் செய்யுதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
இப்போ வந்து பல்வேறு தரப்பு ஆதரவாளர்கள், திமுகவோட ஆதரவாளர்கள் ஐயா தியாகு போன்றவங்கெல்லாம் வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாருமே சட்டத்தை எதிர்த்து இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தை போடுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய குற்றவியல் சட்டமே வந்து மூணு சட்டங்களை வந்து அவசர அவசரமாக திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு.
ம்
அதுக்கே வந்து எந்த எதிர்ப்பும் இல்லை. அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு அளப்பாறைய அனுமதி கொடுத்துருக்கான். கஸ்டடி எப்போ வேணாலும் எடுக்கலாம் காவல்துறை. முன்னாடியெல்லாம் ஒருத்தனை கைது பண்ணோன்னா கைது பண்ண உடனே கஸ்டடி எடுத்தால் தான் உண்டு, பிறகெல்லாம் எடுக்க முடியாது. இப்போல்லாம் வந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே அவன் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். கூ ரெண்டு நாள் எடுக்கலாம், கூப்பிட்டு ரெண்டு செம்ம அடி அடித்து மறுபடியும் அனுப்பலாம், மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் எடுக்கலாம், மறுபடியும் அடிக்கலாம், அனுப்பலாம், மறுபடியும் கூப்பிடலாம், மறுபடியும் கூப்பிட்டு வச்சு உங்கள் பேரை இதில் சே கஸ்டடி எடுத்து உங்கள் பேரை சேர்க்கலாம், மறுபடியும் கூப்பிடலாம், அவர் பேரை சேர்க்கலாம், மறுபடியும் கூப்பிடலாம், இவர் பேரை சேர்க்கலாம். இப்படியெல்லாம் சட்ட விதிகளை திருத்திருக்கு. ஐபிசின்னுவாங்கல்ல, இப்போ அந்த ஐபிசியெல்லாம் இல்லை.
ம்
இப்போ கொலை கேஸுக்கு வந்து த்ரீ not டூன்னுவாங்க, கொலை முயற்சிக்கு த்ரீ not செவனுன்னுவாங்க. இப்போ three nought seven three nought டூவெல்லாம் நீங்கள் செக்ஷன் பேச முடியாது. இப்போ இருக்கிற செக்ஷன் தான் கொலை கேஸுக்கு வந்து ஒன் not three. இப்போ இப்படி தான் நம்ம பேச முடியும். ஏன்னா அந்த சட்ட இது விதிகளையும் வந்து மாற்றி இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக அவங்க வச்சு முன் வச்சு தேர்தலை சந்தித்த கோஷமே என்னன்னு சொன்னால், ஜனநாயகத்தை காப்போம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், இதுதான் நம்ம சொன்னீங்க. இன்றைக்கி இந்த அர இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இவ்வளோ பெரிய ஓட்டை, முக்கியமான ஐபி ஐபிசி மொத்தம் மூணு சட்டங்களை வந்து ரத்து பண்ணிட்டு புதுசாக மூணு சட்டங்களை பாஜக உருவாக்கிட்டு நீங்கள் என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருக்கீங்க? ஆமாம்,
அதான் அப்புறம் பாரா அங்கே பாராளுமன்ற எம்பிகள்லாம் அதுக்கு எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க வெளிநடப்பு செய்கிறாங்க.
என்ன பண்ணுறீங்க? நானும் சொல்கிறேன், கண்டனம் தெரிவிக்கிறது, வெளிநடப்பு செய்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த சட்டமே வாபஸ் பெற வெளியே நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே போக மாட்டேன்னு சொல்லி உட்காருங்க, அது மிகப்பெரிய இஷ்யூ ஆக்கும். அதை விட்டுட்டு சும்மா வந்து நாங்களும் நாம் கோச போராடுறோம் அப்படின்னு திமுக வழக்கறிஞர் பார்வை பண்ணுறது, அவங்க பண்ணுறது, இவங்க பண்ணுறது. ஆனால் அமல்படுத்தப்பட்டது, அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணவங்க வழக்கு நீங்கள் சார்ஜ் ஷீட் எடுப்பீங்கன்னா த்ரீ not two இருக்காது, ஒன் not three தான் இருக்கும்.
சட்டங்கள் மாற்றப்பட்டதுனால.
மூணு சட்டங்களை மாற்றிட்டாங்க.
ஆமாம்,
இப்படி வந்து யுப்பா சட்டம் மட்டும் இல்லை, இது போன்ற கொடிய சட்டங்கள் ஆளும் வர்க்கம் வர வர என்ன ஆகுதுன்னு சொன்னால், பணக்காரன் ஆளும் வர்க்கம் அவங்களுக்கு தகுந்த சட்டங்களை இயற்றுவது தான் பாஜகவினுடைய திட்டமாக இருக்குது. அந்த திட்டத்துக்கு ஃபார்மாலிட்டிக்கு தான் திமுக போன்ற ஜனநாயக கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தவிர கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அதை தடுக்க வேண்டிய முயற்சிகள் பண்ணுவது இல்லை.
அந்த சட்டங்கள்லாம் மிக கொடுமையான சட்டங்களா இருக்குதா?
ஆமாம், எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ம் ம்
கொடுமையான சட்டங்கள் தான் இருக்குது. அது ஜனநாயகம், மனித உரிமை. இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம், ஜனநாயகமே இல்லை.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா எல்லாம் வந்து முஸ்லீம்கள் குற்றம் செஞ்சதாக காவல்துறை எஃப்ஐஆர் போட்டால் அவங்க வீட்டில் வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க.
ம் ம்
இடிக்கிறாங்களா இல்லையா? குற்றம் செஞ்சதாக எஃப்ஐஆர் போட்டாவே இது இது வந்து சட்ட விதிக்கு எதிரானது. இப்போ இந்தியா கூட்டணி உட்பட பாஜகவுக்கு எதிரான அத்தனை கட்சிகளும் சேர்ந்துட்டு இது சட்ட விதிமுறைக்கு எதிரானது, இது கொடுமையானது, இதை எதிர்க்கணும்னு சொல்லி யாரை எதிர்க்கிறாங்க? ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்களா யாராவது? எத்தனை முஸ்லீம் வீடுகள் இடிக்கப்படுது?
ஏன் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்க?
உண்மைதான். அப்போ ஒருத்தனை கைது பண்ணி அவனை சிறை அவனை வந்து வழக்கு தொடுத்து அவனை சிறைக்கு அனுப்பி அதன் பிறகு குற்றப்பத்திரிகை, சாட்சிகள், ஆதாரங்கள்லாம் நீதிமன்றம் சமர்ப்பித்து நீதிமன்றம் விசாரித்து எல்லாமே சாட்சிகள் ஆதாரம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் அவன் குற்றவாளின்னு சொல்லி த அவனை தண்டிப்பாங்க.
ம்
அவனை அவன் செஞ்ச தவறுக்கு அவனை தான் தண்டிக்கணும். அவன் தவறு செஞ்சதுக்கு அவனுடைய வீடு இடிக்கிறேன்னா அது அவங்க அப்பா இருப்பார், அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க மனைவி இருப்பாங்க. அவன் வீடே வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறேன்னா இதெல்லாம் என்ன? இது வந்து மன்னராட்சி காலத்தில் சட்டம் திட்டம் இதெல்லாம் இல்லை.
ம்
நான் என்ன நினைக்கிறோம் அதுதான் நடக்கும். அது போல் ஒரு கொடூரம் இன்றைக்கி நடந்துட்டு வருது இல்லையா இந்தியாவில்?
இப்போ சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்றீங்களா?
இது ஆமாம், இப்போ அப்படி தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது.
ம்
யாரும் கேட்க முடியாது.
ம்
யாரை எப்போ எங்கே வேணாலும் கைது பண்ணலாம், உள்ள தூக்கி போடலாம்.
ம் இந்த சட்டம் சொல்லுது.
கேட்குறது யார்? இந்த சட்டங்கள் தான் எல்லாமே.
ம் எந்த நேரத்தில் வேணாலும் யாரை வேணாலும்.
யாரையும் தூக்கி போடலாம் உள்ள, அதெல்லாம் ஒன்றும் விதி விலக்கே இல்லை.
ம் ம் தடைப்பட்ட இயக்கம்ன்றது யாரை வேணாலும் எப்போ வேணாலும் சொல்லி சொல்லி
நாளைக்கு இப்போ நான் உங்க கூட உட்காந்து பேசுகிறேன், நாளைக்கு வந்து ரஹீம் பாய் வந்து தீவிரவாதத்தை பயங்கரவாதி கூட தொடர்பு இருந்தாருன்னு சொல்லி இதே யூபா சட்டத்தில் கைது பண்ணாலும் உங்களை பற்றி ஊடகவியலாளர் என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
தடம் மாறிய தடா ரஹீம்னு தான் போடுவீங்க.
ம்.
நல்லா இருந்தார் திடீர்னு தீவிரவாதி கிட்ட தொடர்பு இருந்தார் தான். ஆனால் அவன் போட்ட கேஸ் பொய் கேஸுன்னு சொல்லி யாரும் எழுத மாட்டீங்க. இப்படி தான் நடந்துட்டு வருது. ஏன் சொன்னால் யார் இருக்கா? யாருமே இல்லை. இது போன்ற கொடுஞ்சட்டங்களை எதிர்க்கக்கூடிய, இந்த கொடுஞ்சட்டங்களை கைது செய்யப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லைன்ற மனித உரிமை அமைப்புகள், ஹியூமன் ரைட்ஸு, அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்கானுங்க. எல்லாமே இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் பாஜகவோட கைகூலிகளாக இருக்காங்க. ஃபார்மாலிட்டி எதிர்ப்பு தான், கடுமையான எதிர்ப்புகள் யாரும் பண்ணுறதில்லை.
இல்லைங்க, சனாதன எதிர்ப்பு, சமூக நீதி ஆட்சி காப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்க எதுக்க மாட்டாங்களா?
சரி, முடிச்சுக்கலாம். இந்த சனாதனம் நாசமாக போனது இதெல்லாம் டயலாக் கூட நிப்பாட்டக்கூடிய ஒரு விஷயந்தான் திமுக. ஏங்க சனாதன எதிர்ப்பு ஏங்க வந்து அமைச்சர் ரகுபதி வந்து சொல்கிறாரு ராமருடைய ஆட்சி மாரி திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி. அப்போ சனாதனத்தை ஒருத்தன் புள்ள எதிர்ப்பாரான், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர் வந்து ராமர் ஆட்சி மாரி நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாராம். அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? இது போன்ற பித்தலாட்டம் தான்.
ஓகே.
ஒருத்தர் அப்படி பேசுவார், இன்னொருத்தர் இப்படி பேசுவார். இவங்க ஆட்சி நடத்திட்டே இருப்பாங்க, அவ்வளோ.
ஓகே. இந்த கடைசியாக இந்த சட்டத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த சட்டம் மட்டும் இல்லை, இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய கிரிமினல் ப்ரொசீஜிங் லா த்ரீ மூணு சட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மூணு சட்டங்களையுமே வந்து ரத்து பண்ணிவிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தணும். சட்டங்கள் சட்டங்களாக வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய காவல்துறைக்கு கொடுத்துருக்கக்கூடிய அதிகாரங்களை வந்து குறைக்கணும். குறைச்சி இதை நடைமுறைப்படுத்தணுன்றது தான் எங்களுடைய இது.
ஓகே. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களிடம் பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.